Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட காமெடியான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க நாலு பறவைகள் ஒன்னா சேர்ந்து நின்று மீட்டிங் போட்டிருக்கு. என்ன பேசிக்குது அப்படிங்கிறது தெரியல. ஆனா பறவைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குது அப்படிங்கிறது பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது கடலுக்குள்ள சிப்பி நீந்தி போற வீடியோ தான். பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மீன் நீந்தி போறதை தான் நம்ம பாத்துருக்கிறோம். ஆனா சிப்பிகள் நீந்தி போறது பாக்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. மண்ணோட மண்ணா கிடக்குற இந்த சிப்பி பாருங்க, அதுவே எழுந்து நீந்தி போகுது. இந்த மாதிரி நிறைய சிப்பிகள் ஒன்னா சேர்ந்து நீந்தி போகும்போது ஏதோ மீன் நீந்துற மாதிரியே இருக்குமா. அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்காவில இருக்கிற ஒரு பாம்பை தான் பாக்குறோம். இந்த பாம்பு பாருங்க எப்படி சுத்தி சுத்தி வருதுன்னு. ஊந்து ஊந்து போறதை பார்த்திருக்கலாம். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமா சக்கரம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு. இந்த பாம்புகள் முட்டைகளை சாப்பிடக்கூடியது. இது முட்டைகளை விரும்பி சாப்பிடுற பாம்பு. அது இருக்கிற அந்த இடத்துலயே தன்னோட உடம்ப சுத்தி சுத்தி வருது பாருங்க. இது பாக்குறதுக்கே புல்லரிக்கிற மாதிரி இந்த பாம்பும் கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் தெரியுது. அடுத்ததா முதலையை பாக்குறோம். போட்ல இருக்கிறவங்க போட்டுக்கு பக்கத்துல முதல நெருங்கி வரதை பார்த்ததும் அதுக்கு மாமிசம் போடுறாங்க. இதை சாப்பிடுறதுக்காக இது 14 அடி உயரத்துக்கு எழுந்து வந்திருக்கு. பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. இது பீச் ஓரத்துல கிடந்த மீன். பாக்குறதுக்கு கருவாடு மாதிரி இருக்குல்ல, ஆனா இதுக்கு உயிர் இருக்கு. இது ரொம்ப தாகத்துல இருக்கு. இது உயிரோட இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டவரு பாட்டில இருக்கிற தண்ணியை அதுக்கு ஊத்தி இருக்கிறாரு. அது எப்படி அதை குடிக்குது பாருங்க. மண்ணோட மண்ணா கிடந்ததுனால இது ஒரு கருவாடு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அந்த மீனுக்குள்ளேயும் உயிர் இருந்திருக்கு. அடுத்ததா கடலுக்குள்ள ரெண்டு மீன்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் மண்ணள்ளி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கு. மாத்தி மாத்தி மண்ணு போட்டுக்கிட்டே தான் இருக்கு. கடலுக்குள்ள இருக்கிற மீன்களும் எல்லா சேட்டைகளையும் பண்ணுது. அடுத்ததா இதை பாருங்க. இந்த லேடி டான்ஸ் ஆடுறத பார்த்து பின்னாடி இருக்கிற ரக்கூன் அப்படியே ஃபாலோ பண்ணுது. இந்த ரக்கூனுக்குள்ளேயும் ஒரு டான்சர் ஒளிஞ்சிருந்திருக்கிறாரு பாருங்க. அது ஒரு கூண்டுக்குள்ள இருக்கு. வெளியே இருக்கிற அந்த லேடிக்கு இந்த சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்ததா இது ஒரு பூரா மாதிரி உடம்பு ஃபுல்லா கால் இருக்கிற கணுக்காலி உயிரினம். அது நடந்து போகும்போது அதோட நிழல் எப்படி தெரியுது பாருங்க. பாக்குறதுக்கு ஒரு சீப்பு மாதிரியே தெரியுது. ஒரு சீப்பு நடந்து போற மாதிரியே தெரியுது. நிழல் பல மடங்கு பெருசா தெரியுது. அடுத்தது அந்த டால்பினை தான் பாக்குறோம். டால்பின் ரொம்ப புத்திசாலித்தனமான விலங்கு. கடல்ல நீந்திட்டு இருந்த இந்த கடல் ஆராய்ச்சியாளர் பக்கத்துல நெருங்கி வந்திருக்கு. இது எதுக்குடா இவ்ளோ பக்கத்துல வருது அப்படின்னு உத்து பார்த்திருக்கிறாரு. அந்த டால்பின் தன்னோட முன் துடுப்புகளை கொண்டு அவர்கிட்ட காட்டியிருக்கு. அதுல மீன் பிடிக்கிறதுக்கான சின்ன ரோப்பு வந்து சிக்கியிருக்கு. இதை பார்த்தவரு உடனடியே அதை கட் பண்ணி அதை காப்பாத்திருக்கிறாரு. அடுத்ததா இவரு இந்த குட்டி யானையோட சேர்ந்து செல்ஃபி எடுத்திருக்கிறாரு. ஒரு செல்ஃபி ரெண்டு செல்ஃபினா பரவாயில்ல, தொடர்ந்து செல்ஃபி எடுக்கவும் கடுப்பான யானை அவரை அப்படியே உதச்சி விட்டுருக்கு. ஆனாலும் வலிக்காத மாதிரி லைட்டா தான் உதச்சிருக்கு. இதனால அவருக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. இந்த பெரிய யானையோட காமெடியை பாருங்க. இவங்களும் யானைக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுக்கிறாங்க. அந்த யானை உடனடியாக அவங்க தலையில இருந்த தொப்பியை தூக்கிடுச்சு. தொப்பியை எடுத்து வாயில வச்சு மறைச்சிடுச்சு. திரும்ப அவங்க கெஞ்சி கெஞ்சி கேட்கவும் தொப்பியை எடுத்து கொடுத்துருக்கு. அடுத்தது அந்த ஆர்டிஸ்ட் தன்னோட குட்டி மேல வச்சிருக்கிற அன்பை பாருங்க. அப்படியே தண்ணியில மல்லாக்கப்படுத்திட்டு தன்னோட குட்டியையும் உடம்போட உடம்பா சேர்த்து வச்சிருக்கு. அம்மானாலே அன்புதான். அடுத்ததான் இங்க பூங்காவில குரங்கு ஒண்ணு குட்டி கர்ணம் அடிக்கிற வீடியோ தான் பாக்குறோம். சூப்பரா டைவ் அடிக்குது, குட்டி கர்ணம் அடிக்குது. அப்படி தன்னோட உடம்ப நல்லா பிளெக்சிபிளா வச்சிருக்கு. இதை பார்த்துட்டு போற பார்வையாளர்களுக்கு இது இன்னும் காமெடியா தெரியுமா?
அடுத்தது இங்க ஒரு சிம்பான்சியை பாக்குறோம். இது கண்ணாடியில தெரியிற இன்னொரு சிம்பான்சியை தேடி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கு. கண்ணாடியில தெரியிற இன்னொரு சிம்பான்சியை பிடிச்சே தீருவேன் அப்படின்னு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா தெரியுது. அடுத்ததா பூனையை தான் பாக்குறோம். கேட் வாக் அப்படின்னு சும்மாவா சொல்றோம்? பூனையோட புத்திசாலித்தனத்தை பாருங்க. அதோட பாதையில எவ்வளவு நிறைய பொருட்கள் வச்சிருந்தாலும் எதையும் தட்டி விடாம எவ்வளவு லாவகமா வருது பாருங்க. எதுவுமே கீழே விழல. ஆச்சரியம் தான் இது. அடுத்ததா இந்த பூனையோட டெய்லி வேலையில இதுவும் ஒண்ணு. இந்த பையன் சைக்கிள்ல போகும்போது எப்பவும் இந்த பூனைக்கு கை கொடுத்துட்டு தான் போவானா. அடுத்ததா ரோட்ல வேகமா சைக்கிள் ஓட்டி போறாங்க. ஒருத்தர் வேகமா போறதை பார்த்ததும் இந்த நெருப்பு கோழிக்கும் ஓடணும் அப்படிங்கிற ஆசை வந்துடுச்சு. அவர் கூட சேர்ந்து போட்டி போட்டு ரோட்ல ஓடிட்டு இருக்கு. ரெண்டு பேரையும் தோக்கடிச்சு இது முதல் இடத்துக்கு வந்துடுச்சு. எவ்வளவு வேகம் பாருங்க. அடுத்ததா அணில் பொறுமையா உட்காந்து நிலக்கடலை சாப்பிடுறதை தான் பாக்குறோம். எவ்வளவு வேகமா சாப்பிடுது பாருங்க. இந்த அணில் அதோட தோலோட சேர்த்து வேர்க்கடலையை முழுங்குது. ஆனா இந்த அணில் பொறுமையா அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ள இருக்கிற கடலையை மட்டும் சாப்பிடுது. அடுத்ததா நம்ம வீட்டுல வளர்க்குற பூனையோட கால் படாத இடமே இருக்காது. நம்ம படிக்கிற புக்கு, லேப்டாப், போனு, டிவி அப்படின்னு எல்லா பக்கத்துலயும் ஏறிரும். அப்படி பூனைகள் என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுது அப்படின்னு தான் பாக்குறோம். பாருங்க, போன் மேல ஏறி உட்காந்துருக்கு. உங்க வீட்டுல இருக்கிற பூனை என்னென்ன சேட்டைகள் பண்ணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததான் இங்க ஒரு சிலந்தியை பாக்குறோம். லேப்டாப் மேல ஏறி உட்காந்து இவருக்கு கை கொடுக்குது. இவரோட விரல்கள் ஒவ்வொரு பட்டனுக்கும் போகும்போது அதுவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கு. அடுத்ததான் நம்ம ஒரு வால்ரஸை தான் பாக்குறோம். இந்த வால்ரஸ் ரொம்ப பெருசாவே இருக்கு. இது எவ்வளவு அழகா அந்த லேடி கூட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுது பாருங்க. அந்த லேடி என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுது. எவ்வளவு கவனமா செய்து பாருங்க. அடுத்ததா இங்க காட்டு பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ரோடு. அந்த ரோட்ல திடீர்னு ஒரு சிங்கம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. பின்னாடி கார்கள் வந்துட்டு இருக்கு. சிங்கம் ஒதுங்குறதா தெரியல, நடு ரோட்ல போயிட்டு இருக்கு. இதனால கார்ல வந்தவங்க 1 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் இந்த சிங்கத்தை தான் ஃபாலோ பண்ணி போயிருக்காங்க. அடுத்து நம்ம இங்க பாக்குறது இந்த வாத்து குஞ்சுகள் இப்பதான் படியேறி பழகி இருக்கு. எப்படி ஒவ்வொரு படியா தத்தி தத்தி ஏறுது பாருங்க. இந்த குஞ்சுகளுக்கு இதான் முதல் அனுபவம். அதனால இது ஒரு பெரிய சவால் தான். அதனால எல்லா வாத்து குஞ்சுகளும் சக்சஸ்ஃபுல்லா மேலே ஏறி வந்துடுச்சு. அடுத்தது அந்த பூனையோட திறமையே திறமை. இதுவே டேபை ஓபன் பண்ணி தண்ணி குடிச்சிட்டு மூடி வச்சிருமா. எப்படி அழகா ரெண்டு கால்ல நின்னுட்டே தண்ணி குடிக்குது பாருங்க. புத்திசாலி பூனை தான். நம்ம தண்ணி திறக்கிறத பார்த்து அதுவும் எப்படி திறக்கணுங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இந்த உராங்குட்டான் போட்டு நிக்கிறத பார்த்ததும் அதுவே மேலே ஏறி போட்டை ஓட்ட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததா பாம்பு தண்ணி குடிக்கிறத பாக்குறோம். பாம்புகளுக்கும் தண்ணி தாகம் வரும். தண்ணி எல்லா உயிரினங்களுக்கும் தேவையானதுதான். பாட்டில்ல இருக்கிற தண்ணியா அழகா அதோட வாயில ஊத்துறாங்க. ஆனா சாதாரணமான நம்ம இதை செய்ய முடியாது. இதை செய்யறவங்க பாம்புகள் கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் எடுத்து அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க. அதனால அவங்களால செய்ய முடியுது. சாதாரண மனிதர்களுக்கு இது ஆபத்துல முடியலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.